எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இது ஏற்கனவே பார்த்த பொன்மொழி போல் தெரிகிறது, மீண்டும் பார்க்கலாம். நல்லவைகளை மீண்டும் மீண்டும் பார்ப்பதிலும் கேட்பதிலும் சுவைப்பதிலும் எந்தவித தவறும் இல்லை. You have to grow from inside to out. உள்ளிருந்து வெளிமுகமாக வளர வேண்டும் என்கிறார் vivekananda. வளர்ச்சி உள்ளே இருந்து வர வேண்டும். None can teach you. None can teach you. யாரும் உனக்கு சொல்லித்தர முடியாது. இறைவனை இறைய அருளை எப்படி பெறுவது என்று யாரும் உனக்கு சொல்லித்தர முடியாது என்கிறார் vivekananda. ஆனால் vivekananda சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சரை குருவாக வைத்திருந்தார். ஆனால் குருவிடம் பாடம் கற்றுக்கொண்டாரா இல்லை தானே கற்றுக்கொண்டாரா என்று vivekananda விளக்க வேண்டும். None can make you spiritual. ஆன்மீக பாதையில் யாரும் உங்களை கூட்டிச் செல்ல முடியாது, நீங்களாகத்தான் செல்ல வேண்டும். இது உண்மைதான். ஆன்மீகம் உள்ளிருந்து நமக்குள்ளே வர வேண்டும். இறைவனை அடைய வேண்டும் ஆசை உள்ளிருந்து வர வேண்டும் தவிர வெளியே இருக்கு யாரும் நமக்கு சொல்லித்தர முடியாது. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் அது ஒரு நடிப்பாக இருக்கும், இல்லை பொய்யாக இருக்கும். There is no other teacher other than your own soul. உன்னை தவிர உனக்கு நல்ல குரு வேறு யாரும் கிடையாது. உன்னை தவிர உனக்கு ஒரு நல்ல குரு வேறு யாரும் கிடையாது என்கிற vivekananda. வளர்ச்சி உள்ளிருந்து வெளிமுகமாக வளர வேண்டும். உனக்கு யாரும் சொல்லித்தர முடியாது. நீ தான் உனக்கு குருவாக இருக்க வேண்டும். யாரும் உன்னை ஆன்மீக பாதையில் அழைத்து செல்ல முடியாது. நீ தான் அதில் பயணம் செய்ய வேண்டும் என்கிறார் சுவாமி vivekananda அவர்கள். இது மிகவும் அருமையான, எளிமையான, புதுமையான ஒன்று. நம்ம யாரையாவது நாடி சென்றால், யாராவது பின்பற்றி சென்றால், யாராவது இறை இறைப்பாதையை முன்னோக்கி சென்றால் அவர்கள் பின்னே சென்று நாமும் இறைநிலை அடைந்து விடலாம் என்பது மிகவும் தவறான ஒன்று என்கிறார் சுவாமி vivekananda. உன்னுடைய பாதையை நீயே தேர்ந்தெடுக்க வேண்டும். உலகில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை வழிகள் இறைவனை அடைவதற்கு இருக்கின்றன. உலகில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை வழிகள் இறைவனை அடைவதற்கு உண்டு. எனவே உன்னுடைய பாதையை நீ தேர்ந்தெடுத்து அதில் நீ பயணம் செய்து உன்னுடைய இறைவனை நீ அடைய வேண்டும். இறைத்தன்மையை நீ அடைய வேண்டும். ஆனால் யார் சொல்லிக் கொடுத்தால் அது உனக்கு வராது. அடுத்தவர்கள் சொல்வதில் சொல்வது அவர்களுக்கு பொருந்தியதாக இருக்கும், அது நமக்கு பொருந்த வேண்டும் என்று எந்தவித கட்டாயமும் கிடையாது. எனவே நீயே உனக்கு குருவாக இருந்து நீயே உன்னை வழிகாட்டி நீயே இறைநிலை அடைய வேண்டும். இல்லை இறைவனை உன்னிடம் வரச் செய்ய வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று நடக்க வேண்டும். நாம் நமது முறையில், நமது வழியில், நமது தர்மத்தின்படி, நமது மந்திரங்கள் நடந்து கொள்ளும் பொழுது இறைவன் நம்மை தேடி கட்டாயம் வருவார். நாம் இறைவனை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.